ஸ்ரீ குருப்யோ நமஹ. மகரிஷிகள், இந்த ரிஷிகளில் காணப்படும் ஞானம், தியாகம், எளிமையான வாழ்க்கை, லோகத்திற்காக ஆற்றியுள்ள உபகாரம் முதலியவைகளை பார்க்கும்போது நாம் பிரமிப்பு அடையாமல் இருக்க முடியவில்லை நண்பர்களே. அவர்களது பாரம்பரியத்தில் நாம் வந்துள்ளோம் என்பது நமக்கு ஒரு பெருமை. இந்த மகரிஷிகளுக்கு வந்து பலவிதம் அவர்களில் பிரம்ம ரிஷிகள், ராஜ ரிஷிகள், சூத ரிஷிகள்னு சொல்லிட்டு இந்த இவர்கள் அத்தனை பேரும் மகரிஷிகள் திரிகால ஞானிகள். ஆம், சர்வஜர்கள், சர்வ சக்தர்கள். இந்த மகரிஷிகளுக்கு ஒரு பட்ட பேர் இருக்கு, நமக்கு தெரியும், மந்திர திருஷ்டாக்கள் சொல்லிட்டு. வேத மந்திரத்துல அவர் வந்து திருஷ்டாக்கள் பார்த்தாலாம் கண்டுபிடித்து நமக்கு அருள்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு மகர்ஷிகள் மீண்டும் நாம் வந்து நினைவு கூறும் நண்பர்களே. அப்பேற்பட்ட ஒரு மகர்ஷிகள் பாரம்பரியத்தில் நாம் வந்துள்ளோம் என்பதே நமக்கு ஒரு பெருமை அல்லவா? எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும். பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.